Welcome to press. உங்களை PEOPLE'S DREAM PROPERTIES அன்புடன் அழைக்கிறோம். நீங்கள் பார்க்குறது ஒரு செம்மண் பூமி கொண்ட ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தார் ரோட்டு மேலே லொக்கேட் ஆகிருக்கு. நல்லா அந்த செம்மண் பூமியில் என்னென்ன விவசாயம் பண்ணுமோ அம்புட்டும் பண்ணிக்கலாம் அந்த ப்ராப்பர்ட்டியில். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க ஷேர் பண்ணுங்கள், சப்போஸ் உங்கள் தேவையில்லாட்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா செம்பட்டி டு தேனி பைபாஸில் ஒரு ஒரு ஒன்றரை கிலோ கிலோமீட்டர் கட் ரோட்டில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. இது ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க அது. சரிங்களா? இது பாருங்கள், நல்ல ஒரு தார் ரோடு, நல்ல ஒரு தார் ரோட்டில் இந்த செம்மண் பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. இது மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டு. விலை வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் இருபத்தஞ்சி லட்சம் ஒரு ஏக்கர் சொல்கிறாங்க. சரிங்களா? ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டு, ரேட்டு வந்து இருபத்தஞ்சி லட்சம் ஒரு ஏக்கர். இதில் போர் இல்லை, சர்வீஸ் இல்லை, கிணறு இல்லைங்க. நம்ம தான் இந்த ஃபெசிலிட்டி தான், மற்ற ஃபெசிலிட்டி எதுவும் கிடையாது. ஆனால் அது தார் ரோட்டு மேலே இருக்குது. நீங்கள் பாருங்கள், அருமையான ஒரு தார் ரோடு. சரிங்களா? நீங்கள் விவசாயம் பண்ணிக்கலாம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் வாங்கி போட்டுக்கலாம். தார் ரோடுனாலும் நல்லா சூப்பர் தார் ரோடு. இந்த பார்த்தீங்கன்னா இந்த மல்டி பர்பஸாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், விவசாயம் பண்ணிக்கலாம். ப்ளஸ் அப்படி இல்லாட்டி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணிக்கலாம் நீங்கள். சரிங்களா? இது தரிசு இழந்த இது. இந்த இது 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 வந்து பார்த்திங்கன்னா நம்ம பைபாஸ்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் உங்களுக்கு வந்து லொக்கேட்டாக இருக்குது. அதனால் நீங்கள் தைரியமாக வாங்கலாம். இது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்குறது பூ போட்டிருக்காங்க, மல்லிகைப்பூ இதெல்லாம் நிறையா போட்டிருக்காங்க. அதுலேருந்து எடுத்த வீடியோ தான் பக்கத்தில் உங்களுக்கு போட்டிருக்கேன் நான். தைரியமாக நீங்கள் வாங்கி இதில் விவசாயம் பண்ணலாம். இது ரெஃபரன்ஸ் தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த செம்மண் பூமியிலேருந்து தண்ணி சோர்ஸ் நல்லா இருக்குங்க, செக் பண்ணிட்டோம். பக்கத்தில் போய் வெரிஃபிகேஷன் பண்ணியாச்சு, தண்ணிலாம் சோர்ஸ் நல்லாயிருக்கு. அதனால் தண்ணி பிரச்சனை உங்களுக்கு டவுட்டு வேணாம் உங்களுக்கு. இது பைபாஸ் பைபாஸ் பக்கத்தில் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்க இருக்கிறதுனால நீங்கள் தைரியமாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால், இல்லாட்டி நீங்கள் வந்து விவசாயம் பண்ணிக்கலாம். சரிங்களா? நான் மறுபடியும் திரும்ப திரும்ப சொல்கிறேன், எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த சொசைட்டியில் சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டியில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் உங்கள் நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களை விசிட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். தே உட்காந்து நேராக உட்காந்து பேசிக்கலாங்க. இது பைபாஸ்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் தான் இது வந்து இருக்குங்க. செம்பட்டி டு தேனி பைபாஸ் வந்து இருக்குது. தேவைப்படுறவங்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் விசிட் பண்ணி டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்கார வச்சிட்றோம். வேறு ஏதாவது தகவல்னால் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்கள் டவுட்டை நான் க்ளியர் பண்ணுறேங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உட்காந்து பேசினா போதும். இந்த ப்ராப்பர்ட்டி நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. ஓகே.